வணக்கம் tamil viewers. கொத்தமல்லி அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது அதோடைய சுவைதான். இது வந்து ஒரு சிறந்த சுவையூட்டி அப்படின்னு சொல்லலாம். நம்ம செய்யற உணவுக்கு வந்து அதிகப்படியான ஒரு சுவையை வந்து கொடுக்கக்கூடியது இந்த கொத்தமல்லி இலைகள். இது வந்து அந்த உணவுடைய சுவையை வந்து அதிகரிக்கக்கூடியது. இந்த இலைகள்ல வந்து நிறையவே சத்துக்கள் இருக்கு. இதுல என்னெல்லாம் சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கால்சியம், சோடியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், புரத சத்து, நார் சத்து, நீர் சத்து, ரிபோஃபிளாவின், தயாமின், இந்த மாதிரி ஏராளமான சத்துக்கள் இருக்கு. இந்த வீடியோல இந்த கொத்தமல்லி இலைகளை நம்ம வந்து அடிக்கடி நம்மளுடைய உணவுல சேர்த்துக்கும் போது எந்த மாதிரி வியாதிகள்லாம் அது வந்து குணப்படுத்துது, எந்தெந்த மாதிரி வியாதிகளுக்கு இந்த கொத்தமல்லி இலைகளை நம்ம வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த கொத்தமல்லி இலைகளை பாத்தீங்கன்னாக்கா விட்டமின் ஏ சத்து, விட்டமின் சி சத்து வந்து போதிய அளவுக்கு இருக்கு. இதை நம்ம வந்து அடிக்கடி சேர்த்துக்கும் போது நமக்கு வந்து கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது மெட்ராஸை, கண்ணுல வந்து அரிப்பு ஏற்படுறது, அப்புறம் வந்து சில பேர் பாத்தீங்கன்னா கண்ணுல வந்து சும்மானாவே வந்து நீர் வடியும், இந்த மாதிரி இன்னும் பல விதமான கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த கொத்தமல்லி இலைகளை வந்து நம்ம வந்து மருந்தா பயன்படுத்தலாம். இந்த மாதிரி கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு நம்ம எப்படி வந்து இந்த கொத்தமல்லி இலைகளை பயன்படுத்தணும் பாத்தீங்கன்னா, கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை வந்து மிக்சியில அரைச்சிக்கோங்க. இதை வந்து தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இதை வந்து வடிகட்டி இந்த சாறை வந்து நீங்க வந்து உங்க கண்கள்ல வந்து சின்ன சின்ன சொட்டுகளா வந்து நீங்க வந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்து நிச்சயமா வந்து குணமாகும்ன்றது சந்தேகமே இல்லை. சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க மூக்குலேருந்து வந்து ரத்தம் வடியும், அதாவது நோஸ் ப்ளீடிங்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைக்கு இந்த கொத்தமல்லி இலைகளை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் பாத்தீங்கன்னா, 20 கிராம் கொத்தமல்லி இலைகள் எடுத்துக்கோங்க. இதுல வந்து கொஞ்சமா வந்து கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் அரைச்சி இதுல வரக்கூடிய சாறை பிழிஞ்சி உங்களுடைய மூக்குல வந்து நீங்க வந்து சின்ன சின்ன சொட்டுகளா வந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி செய்யலாம். இல்லைனாக்கா நீங்க வந்து உங்களுடைய நெத்தியில கூட வந்து இதை அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து மூந்து பார்த்தா கூட வந்து நல்ல ஒரு எஃபெக்ட் வந்து கிடைக்கும். கட்டாயமா வந்து ஒரு ரொம்பவுமே எஃபெக்டிவான ஒரு ரெமெடி இது அப்படின்னு சொல்லலாம் அந்த நோஸ் ப்ளீடிங்க்கு. இது மட்டும் இல்ல, இப்ப வந்து சரும சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அது கூட வந்து இந்த கொத்தமல்லி இலைகள் சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இது வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா ஃபங்கல் இன்ஃபெக்ஷனும் எல்லாம் வந்து சருமத்துல ஏற்படக்கூடிய அரிப்பு, சில பேருக்குலாம் பாத்தீங்கன்னாக்கா தோல்ல வந்து தடிப்பு ஏற்படும், இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த மாதிரி ஏராளமான பிரச்சனைகளுக்கு சரும சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு இந்த கொத்தமல்லி இலைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் பாத்தீங்கன்னா, கொத்தமல்லி ஜூஸ்ல வந்து தேன் கொஞ்சமா விட்டு நீங்க உங்களுடைய சருமத்துல வந்து தடவிக்கலாம். ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறம் அதை வந்து நீங்க வாஷ் பண்ணிடலாம். இது ஒரு வழி. இல்லைனாக்கா நீங்க கொத்தமல்லி ஜூஸ் மாதிரி செஞ்சு கூட நீங்க வந்து பருகலாம். இதுவுமே கூட வந்து சரும சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த மருந்தா இருக்கும் அப்படின்ற சந்தேகமே இல்லை.
முக்கியமான ஹெல்த் பெனிஃபிட், இந்த கொத்தமல்லி இலைகளுடைய ரொம்ப முக்கியமான ஹெல்த் பெனிஃபிட்னு சொன்னாக்க, கர்ப்ப காலங்கள்ல பிரெக்னன்சி டைம்ல பெண்களுக்கு வந்து நிறைய பேருக்கு இந்த தலை சுத்தல், அது மட்டும் இல்லாத வாந்தி இந்த மாதிரிலாம் ஏற்படும். இந்த மாதிரி நேரத்துல இந்த கொத்தமல்லி இலைகள் வந்து ஒரு சிறந்த மருந்தாவே வந்து நம்ம பயன்படுத்தலாம். இதை எப்படி வந்து செய்யணும் பாத்தீங்கன்னா, 1 கப் கொத்தமல்லி ஜூஸ், அதுல வந்து 1 கப் சுகர், இது ரெண்டுத்தையும் சேர்த்து, அதாவது சர்க்கரை, இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து நீங்க வந்து பருகுனீங்க அப்படின்னாக்க இந்த தலை சுத்தல், அது மட்டும் இல்லாத இந்த வாந்தி இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து ஒரு சிறந்த மருந்தா இருக்கும். அது இதுல சந்தேகமே இல்லை. அம்மை இந்த பிரச்சனை கூட இது ஒரு சிறந்த மருந்து. இதுல வந்து ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டி அதிகப்படியா இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. இது வந்து இந்த கொத்தமல்லி ஜூஸ் மாதிரி செஞ்சு நீங்க பருகினீங்க அப்படின்னாக்கா இந்த அம்மை இந்த பிரச்சனை வந்து குணமாகும். இதை ட்ரை பண்ணி பாருங்க, கட்டாயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.